வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான individual two B H K individual villa தான் பார்க்க போறோம். அது என்ன மாதிரி ஒரு லொக்கேஷன்லனா, ஒரு ப்ரைமான லொக்கேஷன்ல தான் பார்க்க போறோம். அப்படியோட வி- அப்படி ஒரு வீட்டோட வீலாக தான் இன்னைக்கு பார்க்குறீங்க. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டோட மெயின் கேட்டு. நம்ம இப்போ அந்த என்ட்ரன்ஸ் தான் நின்றுட்டு இருக்கோம். இதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட விக்கெட் கேட்டு. இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேராக ஸ்டேர்ஸ் ஏரியாவுக்கு நேராக இருக்கு. இதனால நமக்கு என்ன பில்டிங், இந்த பில்டிங்ல இன்னும் இன்னும் என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்கெட் கேட் மூலமாக இப்போ நீ ஃபியூச்சரில் நீங்கள் மேலே எதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டல் பர்பஸோ, ஏன்னா இந்த ஏரியா அந்த மாதிரியான ஏரியா தான், ஒரு ரெண்டல் பர்பஸ்லாம் நீங்கள் விட்றீங்க அப்படின்னா, அதுக்கு நம்மளோட மெயின் கேட் அக்சஸ் பண்ணணுன்னே இல்லை, இந்த விக்கெட் கேட் மூலமாகவே நம்ம போயிட்டு வந்துடலாம். அதுக்கேற்ற மாதிரியான பிளான் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்கோம். இப்போ வாங்க அப்படியே உள்ள. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டோட எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே அதுக்கேற்ற மாதிரியான ஒரு மெயின் கேட்டு லொகேஷன் பார்த்துருப்பீங்க. அது பாருங்க, ஒரு எல்லோ ஒரு டார்க் கலர் அந்த மாதிரி இருக்க மாதிரியே, அதுக்கேற்ற மாதிரியே நமக்கு இதுலேயுமே ஒரு லைட் கலர் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் அந்த மாதிரியான கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அடுத்து உள்ள வந்தோம் அப்படின்னா முக்கியமானது போர்ட்டிகோ ஸ்பேஸ். இதை பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு காரு ஒரு டூ ரெண்டு டூ வீலர்ஸ் நிப்பாட்டிக்கலாம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாலு அப்படிங்கிற சைஸ்ல தாராளமாக கொடுத்துருக்கோம். வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்டப் ஏரியா, அதாவது thousand two hundred fifty square feet வந்து லேண்ட் ஏரியா. இதுல பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இபிக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சீலிங் ஃபுல்லாக கார்னைஸ் பண்ணி அதுக்கேற்ற டிசைன்லேயும் ஃப்ளவர் டிசைன்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே வந்து சம்போட ப்ரொவிஷனும் நமக்கு தனியாக இங்கே வந்துடும். வீட்டோட ஃபேசிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங்கில் வருது. அடுத்து வாங்க வீட்டுக்குள்ளே அப்படியே போவோம். போகிறதுக்கு முன்னாடி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளோரிங், ஸ்டெப்ஸுக்கான ஃப்ளோரிங் எல்லாமே கிரானைட் ஃப்ளோரிங்லாம் நம்ம பண்ணியிருக்காது. உங்களுக்கு மெயின் கேட் என்ன மாதிரி கலர்ஸ்ல பார்த்தீங்களோ அதே மாதிரியே சேம் டிசைன்லேயே வந்து வீட்டோட சேஃப்டி கேட்டு. அடுத்து வந்து மெயினானது வீட்டோட மெயின் டோர். ஒரு சிம்பிள் அண்ட் நீட் கார்விங் டிசைன்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக்வுட்ல பண்ண டோர் தான் இது. இது டோர் கம்ஸ் விண்டோ. அப்படியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ ப்ரொவிஷனும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே உள்ள. வீட்டுக்குள்ள வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. அதாவது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அளவுல ஸ்பேசியஸான ஹாலில் தான் நம்ம இருக்கோம். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ்ன்ட்டு. நம்ம ஹாலுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங் டிசைனு, உள்ள பெயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே நான் உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸோட எல்லாமே நம்ம பக்காவான ஒரு சிம்பிளான ஃபால் சீலிங் டிசைன் தான் நம்ம கொடுத்துருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு நல்ல லுக் லைக் நமக்கு வந்து சூப்பராகவே இருக்கு. அதோட பெயிண்டிங் கலர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே உள்ள ஃப்ளோர் டைல்ஸ் நமக்கு ஒயிட் கலர்ல ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இது அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரியே இருக்கு நமக்கு. அதே மாதிரி உள்ள முக்கியமான விஷயம் வீட்டுக்குள்ள இருக்க பெயிண்டிங்கு. பெயிண்டிங்ஸ் எங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லாகவே லைட் கலர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கனால ஒரு சிங்கிள் லைட்டு போட்டாலே நமக்கு ஃபுல்லாக எடுத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விண்டோ ப்ரொவிஷன்ஸும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம் வென்டிலேஷனுக்காண்டி. அடுத்து ஹால் ஏரியால என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா யூனிட். இது வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே பிளைன் ஏரியாவே விட்டாச்சு உள்ள ஒரு லைட்டோட. இது எதுக்கு அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் சைஸ் எல்லாம் நமக்கு வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் சைஸில் வைப்போம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரேக்ஸ் வந்து நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அதனால நம்ம அப்படியே ஓப்பன் ஸ்பேஸாக விட்டாச்சு. இல்லை உட் ஒர்க் தேவைனாலும் நம்ம தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து வீட்டுக்குள்ள வாங்க, அப்படியே அதோட மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போயிடுவோம். நம்ம மாஸ்டர் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிள் டிசைனில் உள்ள ரெடிமேட் டோர் தான் நம்ம உள்ள போட்டிருக்கிறது. அடுத்து மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் இது. இன்னைய காலகட்டத்தில் நம்மலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் டூ பிஹெச்கே வில்லால சைஸ் நம்ம ஒவ்வொரு பெட்ரூம் சைஸும் பன்னெண்டுக்கு பதினொன்று, பத்துக்கு பன்னெண்டு இந்த மாதிரி சைஸ் இருந்தாலே தாராளமாக நமக்கு போதும். இது வந்து பதிமூணுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஃபால் சீலிங் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து கார்னைஸ் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாவே. அதே மாதிரி வென்டிலேஷனுக்கும் நமக்கு வந்து விண்டோ நமக்கு இருக்கு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் இருக்க மாதிரி நமக்கு cupboard area, loft area provision எல்லாமே கொடுத்துருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு உட் ஒர்க் தேவை அப்படின்னா நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஏற்ற மாதிரி அட்டாச்சு பாத்ரூம்.
இதுலேயும் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் தான் நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்குது. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு. இதில் உங்களுக்கு ஹீட்டர் ப்ரொவிஷன்லேருந்து ஹாட் வாட்டர் தனியாக, கோல்டு வாட்டர் தனியாக, கெய்சர் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அடுத்து செகண்டரி பெட்ரூம் போயிடும். அப்படியே நீங்கள் செகண்டரி பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த ஸ்பேஸே ஃபுல்லாக பாருங்க, இது ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ். அதாவது இந்த ஏரியா வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். இங்கே நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்து சாப்பிட்றீங்க, டைனிங் இருந்தாலும் அதுக்கு ஒரு வாஷ் பேஷன் தனியாக ப்ரொவைட் பண்ணியாச்சு. இந்த யூட்டிலிட்டி ஃபுல்லாகவே நம்ம வாஷிங் மிஷினுக்கு அண்ட் வாஷ் பேஷன் அது தனியாக கொடுத்தாச்சு. இங்கே உங்களுக்கு காமன் பாத்ரூம் தனியாக நமக்கு வந்துடுது, விட்டாச்சு. இது வந்து இந்தியன் கிளாஸஸ்ல தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த மாதிரியே கெய்சர் ப்ரொவிஷன்லேருந்து ஹாட் வாட்டர் தனியாக, கோல்டு வாட்டர் தனியாக, ஷவர் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே நம்ம தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்தாச்சு. இதுலேயுமே அங்கே ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல எப்படி பார்த்தீங்களோ மாஸ்டர் பெட்ரூம்ல அதே மாதிரியான செகண்டரி டோர் தான் இங்கேயும். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிறதுனால தாராளமான ஸ்பேஸ் தான் இங்கேயுமே நம்ம கொடுத்துருக்குது. இதுலேயும் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா தனியாக, கபோர்டு ஏரியா தனியாக, விண்டோ ப்ரொவிஷன்லேருந்து ஏசி பாயிண்ட்லேருந்து எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு ஹால் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹால் கார்னைஸ் வந்து இந்த லாஃப்ட் ஏரியாவுக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டோம். எதனால அப்படின்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து வுட் ஒர்க்லாம் எதுவும் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது தேவையில்லாம நமக்கு வந்து ஒரு வேஸ்ட்டாக தான் போகும். அதனால நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைங்கிறப்போ வுட் ஒர்க்கை ஃபுல்லாக நம்ம இதுலேயே கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுதான். அடுத்து வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் முக்கியமான விஷயம் என்ன, கிச்சன். அந்த ஏரியாவை பார்த்துருவோம் வாங்க. கிச்சனோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான் நம்ம கொடுத்துருக்குது. Work table full and full பார்த்தீங்கன்னா கிரானைட்ல கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் தேவையோ ஓவன் ஆர் ஹீட்டர் அந்த மாதிரி என்னென்ன வைக்கிறோமோ கேசர் ப்ரொவிஷன் எல்லாமே வைக்கிறோம். அதுக்கு உண்டான ப்ளக் பாயிண்ட்ஸ் வந்து எல்லாமே தனியாக கொடுத்துட்டோம். டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட் வரைக்குமே டைல்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் தாராளமாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட சிங்க்கு, இதுவும் வந்து நம்ம கிரானைட்லேயே கொடுத்தாச்சு. நல்ல பெரிய சிங்காவே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுக்கு வென்டிலேஷனுக்கு தனியாக நம்ம விண்டோவும் கொடுத்தாச்சு. அடுத்து உங்களோட ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன்ஸ்க்கு எல்லாருக்குமே தனியாக நம்ம விண்டோ ரேக்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. லாஃப்ட் ஏரியாவும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு லோ ரூஃபாக தான் போட்டிருந்தோம். அதோட ஸ்பேஸையும் நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம். நம்ம இந்த லோ ரூஃப் ஏரியாவாக நமக்கு இங்கேயே கன்வெர்ட் ஆகிடும். அடுத்து வீட்டுக்கு வெளியில அப்படியே இதுவுமே நமக்கு ஒரு ரெடிமேட் டோர்ல தான் கொடுத்துருக்கோம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா இங்கேயுமே நம்ம ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை நியர்பைல ஃபுல்லாகவே வீடுகள் நமக்கு இருக்குது. அதனால சேஃப்டிக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
இந்த இந்த பேக் சைட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்பாக்டான ஸ்பேஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் ஏரியா வந்து நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருந்தனால மீதி எல்லா சைடுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம். இது நீங்கள் ஆனால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு செப்டிக் டேங்க் இந்த இடத்துல வந்துடும். அதே மாதிரி ப்ரோர் ப்ரொவிஷன் அந்த சைடில் நமக்கு அதை வீட்டுக்கு வெளியில் அங்கிட்டு போகிறப்பையும் காட்டுறேன். இது உங்களுக்கு பேசேஜ் ஏரியாவும் தனியாக வந்துடும் இந்த சைடில். அதே மாதிரி அதே மாதிரி வீட்டுக்கு சைடில் இங்கிட்டும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பேஸ்மெண்ட் ஏரியா கீழே நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். இந்த ஸ்பேஸ் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாத்ரூம் லைன்ஸ் அந்த இதில் வந்து நாளைக்கு எதுவும் நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து உள்ளே எதையுமே பார்க்க தேவையில்லை. இந்த லைனில் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான இதில் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலம்மாள் போதி கேம்பஸ், நம்ம திருச்சி கேகே நகர் உடையான்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேலம்மாள் போதி கேம்பஸ் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு நேர் எய்த்தாப்புல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் மட்டும்தான். இது ஒரு full and full complete individual villa தான் நமக்கு. வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங், லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred and fifty, பில்டப்னா nine fifty square feet. இதை பார்க்கணுன்னா நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வெளியிலே என்னென்ன இருக்குது, மேலே என்ன இருக்குன்னு அப்படியே காமிச்சிடறேன் வாங்க. உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், ஸ்டார்கேஸ் ஏரியா நமக்கு ரைட் சைடில் தனியாகவே வந்துருது. அதுக்கேற்ற மாதிரி கேட்டும் இருக்குது. நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, நார்த் ஈஸ்ட் கார்னரில் தான் நமக்கு சனி மூலம்னு சொல்லுவோம், அங்கே தான் போர் பண்ணணும். அந்த போர் ப்ரொவிஷன் தான் இங்கே. உங்களுக்கு அந்த போர் ப்ரொவிஷன் இல்லாமல் அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ப்ரொவிஷன் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்க மேலேயும் போய்டும். அடுத்து எதனால அப்படின்னா மேலே இதை சுற்றி என்னென்ன வீடுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிடறேன் வாங்க. இதை சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல். வீட்டை சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குபேர மூலம்னு சொல்லுவோம், அந்த மூலையில் தான் நமக்கு வாட்டர் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரூஃபிங் எல்லாமே டெரகோட்டா டைல்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்குது. ரெட் ஆக்சைட் பெயிண்டோட நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேலே உங்களுக்கு துணியை காய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அந்த கம்பியோட நம்ம கொடுத்தாச்சு. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான், இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணும்னாலும், உங்களுக்கு திருச்சினில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணும்னாலும் நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை உங்கள் வீடை விற்கணும், உங்களோட லேண்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை லேண்டு வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை லேண்டு மட்டும் வாங்கணும், இல்லை உங்கள் ரெண்ட்டுக்கு வேணும், லீஸுக்கு வேணும் அப்படின்னாலும் எந்த மாதிரியான இருந்தாலும் ஒரே ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தை இருக்குது. அது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற ரெண்டுத்துலேயுமே இருக்குது. அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.